ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் தமக்கு உபதேசம் செய்யும்படியும் அது சுருக்கமாக இருக்கும்படியும் ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கடிதம் எழுதினார்கள். ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சலாம் சொன்னதற்கு பின்னர் அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் ஒருவர் நடந்து அதன் காரணமாக மக்களுடைய அதிருப்தியை பொருட்படுத்தாமல் அவர் செயல்பட்டாரேயானால் அல்லாஹுவை திருப்திப்படுத்த மக்களுடைய அதிருப்தியை பொருட்படுத்தாமல் ஒருவர் செயல்பட்டாரேயானால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவருக்கு போதுமானவனாக ஆகிவிடுகிறான். மக்களுடைய அதிருப்தியோ மக்களுடைய பகையோ அவரை நெருங்கா வண்ணம் அல்லாஹ் பாதுகாத்து பின்பு அந்த மக்களையும் திருப்திப்படுத்த செய்கிறான். ஆனால் மக்களுடைய திருப்தியை நோக்கமாக கொண்டு மக்களை திருப்திப்படுத்துவதற்காக அல்லாஹுவை அதிருப்திப்படுத்தக்கூடியவனுக்கு அல்லாஹ் அந்த மக்களிடமே அவனை விட்டுவிடுகிறான். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என்று ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பதில் அனுப்பினார்கள். இன்னும் ஸலவாத் சலாமையும் சொல்லி அனுப்பினார், சொல்லி எழுதி அனுப்பினார்கள். இந்த ஹதீஸ்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இந்த காரியத்தினால் இறைவனுடைய திருப்தி இந்த காரியத்தில் இருக்கிறதா என்பதை பார்த்த பிறகு அந்த காரியத்தை செய்வது. பெரும்பாலும் மோஸ்ட்லி பாத்தீங்கன்னு சொன்னா 100க்கு 75% மக்கள் யாருடைய திருப்தியை நோக்கமா வைப்பாங்கன்னு சொன்னா மக்களுடைய திருப்தி தான். ஒரு சாதாரணமா கொஞ்சம் ஒரு பெரிய பொசிஷன்ல உள்ள ஒரு அதிகாரி, அந்த அதிகாரியை திருப்திப்படுத்துவதற்கு என்ன செய்யறதுண்டா அவனுக்கு தேவையானதுகளை செஞ்சு கொடுக்கறது, வழியை போய் ஏதாவது பண்ணணுமான்னு சொல்லிட்டு கேட்கறது, தேவைப்பட்டா இன்னும் கொஞ்சம் ஓவரா போய் அவனுக்கு லஞ்சம் கொடுக்கறது, இப்படி மொத்தத்துல அவன் திருப்தியை பெறணும் அப்படின்றதுக்காக அந்த பாடுபடுறான் சில பேர். சில பேர் இந்த படிக்கிற பசங்களை பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த இப்போ தன்னை விட இப்போ சார் இருக்கிறாரு, டீச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறோங்க, அவங்களுடைய திருப்தியை பெற்றுட்டோம்னு சொன்னா நமக்கு கொஞ்சம் மார்க் மதிப்பெண் கொஞ்சம் அதிகமா போடுவாங்க, நம்மளை என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கவனிச்சுக்கிருவாங்கன்னு சொல்லி என்ன பண்ணுவான்டா அவங்க கூடயே போறதும், பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க கண் படுற மாதிரியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதும், அப்புறம் அவங்களா விரும்பாமையே போயிட்டு அவங்களுக்கு வேலை பார்க்கறதும், இப்படி எல்லாம் நம்ம சின்ன பிள்ளைங்க பண்ணுவாங்க, அந்த படிக்கிற பசங்க பண்ணுவாங்க. இப்ப நான் கூட இந்த சின்ன வயசுல நம்ம உஸ்தாத்மார்கள் ஏதாவது ஒண்ணு நம்மளை திட்டிட்டாங்க பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நாங்க என்ன பண்ணுவோம்டா, அவங்க பக்கத்துல நின்று தொழுவோம். பக்கத்துல நின்று தொழுதாலே அந்த கோபம் போயிடும் அவங்களுக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட லீவு, நம்ம அவங்க லீவு தரணுன்றதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்டா, அவங்க கண் படுற மாதிரியே நடக்கிறது, அப்புறம் வந்து கெஞ்சுற தோரணையிலேயே இருக்கிறது, தயவு காட்டுற முகத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறது, தயவு இந்த ஒரு மாதிரியா பாவம் போல முகத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறது, நாங்க அவங்க விரும்பியே விரும்பாமலோ நாங்களா போயிட்டு இன்வால்வ் ஆகிறது, அவங்க லேசா இப்போ ஒரு உதவி செய்யறதுக்கு கொஞ்சம் தண்ணி அப்படி மெத்துறதுக்கு கொஞ்சம் அப்படி குனிஞ்சாங்களே ஓடி போய் தண்ணி எடுத்து கொடுக்கறது, தேவைப்பட்டா வெளியில ஏதாவது டீ பிஸ்கட் வாங்கி கொடுக்கறது, இப்படி எல்லாம் பண்ணுவோம். அப்ப புரிஞ்சுக்கிடுவாங்க உஸ்தாத்மார்கள். புரிஞ்சுக்கிட்டு அப்போ நம்முடைய உஸ்தாத் ஒருத்தங்க பெரிய உஸ்தாத் சொன்னாங்க, எப்ப ஒரு 5 நாள் லீவுக்காக என்ன திருப்திப்படுத்துறதுக்கு இவ்வளவு பாடுபடுற நீ, அல்லாஹ்வை திருப்திப்படுத்துறதுக்கு பாடுபட்டேன்னு சொன்னா அந்த 5 நாள் 50 நாள் லீவாக போகுது, அல்லாஹ் 50 நாள் உனக்கு லீவு கொடுப்பான் அப்படின்ற மாதிரி என்ன செய்வாங்கன்னு சொன்னா சொல்லுவாங்க. இது ஒரு விளையாட்டுக்காக வேடிக்கைக்காக சொன்னதாக இருந்தாலும் கூட இதுல உறைந்திருக்கக்கூடிய சத்தியம் வந்து ரொம்ப பெரியது சகோதரர்களே. அதனால நாம வந்து எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, மக்களுடைய அதிருப்தி திருப்தி இந்த ரெண்டையுமே பொருட்படுத்தக்கூடாது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய விஷயத்துல அவனை சந்தோஷப்படுத்திட்டோமா சந்தோஷப்படுத்துறோமா, இந்த ஒரு மென்டாலிட்டியோட தான் நம்மளுடைய வாழ்க்கை என்ன செய்யணும் போகணும். ஆனா இப்படி நம்ம ஒரு வேளை அல்லாஹ்வை திருப்திப்படுத்துறதுலயே நம்ம வந்து நடந்துகிட்டு வாங்கிட்டு இருந்தோம்னா, ஒரு வேளை எந்த மக்கள் இவன் மேல அதிருப்தியா இருந்தாங்களோ அந்த மக்களுடைய கல்வை புரட்டுறதுக்கு அல்லாஹ் போதும். எங்க உள்ளத்தை புரட்டக்கூடியவன் அல்லாஹ் தானே, உள்ளத்தினுடைய முடிச்சு அல்லாஹ் தானே கைவசம் வச்சிருக்கிறான், அவன் புரட்டிட்டு போறான். பாருங்க, ஒரு கல்லுல 2 மாங்கான்ற மாதிரி படைத்த ரப்பு அப்புறம் அல்லாஹ், படைத்த ரப்பு அல்லாஹ், அப்புறம் பாத்தீங்கன்னா மக்கள் கிடைக்கிறாங்களா இல்லையா? எதுக்கு அந்த இழிநிலை? நாம வந்து முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணணும் சகோதரர்களே. இப்ப சமீபத்துல கூட அந்த சுதந்திரம் கொண்டாடணும் பாத்தீங்கன்னு சொன்னா லபோ திபோன்னு சில பேர் கடந்து கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி நாங்க அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம், எங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் இல்லைன்னு. நான் என்ன சொல்றேன், நம்ம என்ன சொல்றோம், ஒரு நடுநிலை சிந்தனையால உலமாக்கள்லாம் சொல்றாங்க, நிறைய பேரே சொல்றாங்க. அவங்க பாடுபடுறது மண்ணுக்காகத்தான், பாடுபட்டது மண்ணுக்காகத்தான். யாரு இந்த பெயர் இப்ப சொல்லப்பட்டு பெரிய அளவுக்கெல்லாம் மண்ணுக்காக பாடுபட்டாங்க. ஆனா நம்ம ஆட்கள் மண்ணுக்காக பாடுபடல, மறுமைக்காக. படைத்த ரப்பு திருப்திப்படணும். நலிந்த இந்த தனாதல சங்கிலிகள் உடைத்தெறியப்பட்டு நலிந்த மக்கள் என்ன செய்யணும், விடுதலை அடையணும், நாடு சுதந்திரம் பெறணும். அது அல்லாஹுக்காக, ரப்புல் ஆலமீனுக்காக.
அநியாய அக்கிரமம் நடக்கும்போது தட்டி கேட்க சொல்லியிருக்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அநியாயமா நம்ம நாட்டை பிடிச்சி அவன் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தட்டி கேட்டோம். இப்போ இந்த முதலமைச்சருக்கு முன்னாள் முதலமைச்சர் இருக்கிறாரு, அவரு கூட அந்த என்ன ஒரு மாதிரி ஒரு பெரிய அரங்கத்துல நம்ம சுதந்திர போராட்ட தியாகிகள்னு சொல்லிட்டு பெரிய பட்டியல் ஒண்ணு, பெரிய போட்டோஸ், நிறைய போட்டோஸா மாட்டிருந்தார். மாட்டிட்டு ஒரு ஓரத்துல ஒரு கொசுறு மாதிரி இந்த திருஷ்டி கழிப்பு மாதிரி என்ன பண்ணாருண்டா, பேருக்கு இந்த காயிதே மில்லத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்கள வச்சிருந்தார். வெறும் காயிதே மில்லத் மட்டும்தான் பாடுபட்டிருக்காங்களா? எத்தனை மக்கள், எத்தனை உலமாக்கள், ஊபியை சார்ந்த மக்கள், வட மாநிலங்களை சார்ந்த மக்கள், ஆண்கள் பெண்கள், எத்தனை மக்கள், அவங்களை எல்லாத்தையும் போட்டிருக்கிறார். ஆனா பாத்தீங்கன்னா நம்மள கொசுறு போல வச்சிருக்கிறார். இது பெரிய அளவுக்கு கொந்தளிப்பாயி பெரிய அளவுக்கு அவருக்கு எதிராக போராட்டம் கிளர்ச்சி எல்லாம் கிளம்பிச்சு. அப்ப சில நடுநிலை சிந்தனைவாதிகள் சொன்னாங்க, அவங்க பாடுபட்டது மண்ணுக்காக கிடையாது, மறுமைக்காக. மாலையும் தோரணமும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காக அவங்க பாடுபடலை. இப்படி இந்த போட்டோ போட்ட உடனே என்ன ஆக போகுது, போடலைன்னா என்ன ஆக போகுது? அந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி நிச்சயமாக கிடைத்து விட்டது அல்லாஹ்விடத்தில். அதனால அதற்காக அவங்களுடைய முழு நோக்கமே அல்லாஹ் தான், அவனுக்காகத்தான் அவங்க பாடுபட்டாங்க. அதனால இந்த விஷயத்துல வந்து ரொம்ப நம்ம உணர்ச்சி வசப்பட்டு போராடி குந்தகம் விளைவிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல நடுநிலை சிந்தனை உள்ள சில உலமாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா சொன்னதாக நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதனால அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உள்ளத்தை ரப்பிட்ட கொடுத்துருங்க, ரப்புல் ஆலமீன்ட்ட கொடுத்துருங்க உள்ளத்தை. அவன் அந்த விஷயத்துல என்ன திருப்திப்படுவானா, இப்ப நாம செய்யக்கூடிய காரியங்கள் சரிதானா முறைதானா, அவன் அதனால அவன் சந்தோஷப்படுவானா அப்படின்ற மாதிரி நம்ம போயிட்டோம்னு சொன்னா ரப்புல் ஆலமீன் நமக்கு வந்து இந்த எக்ஸ்ட்ராவா என்னதை கொடுத்துருவான், இதை கொடுத்துருவான், மக்களுடைய திருப்தியும் கொடுத்துருவான். அப்படி எத்தனை அல்லாஹ் அக்பர் எத்தனை மக்கள் வாழ்ந்திருக்காங்க தெரியுமா? ரப்பை திருப்திப்படுத்தி அப்புறம் மக்களுடைய திருப்திக்கு ஆளாகி எத்தனை மக்கள், எத்தனை மக்கள் அவுலியாக்கள் நாதாக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க அல்லாஹ்வை திருப்திப்பட்டு இத்தனை தர்காக்களை பாக்குறோமே, எத்தனை கூட்டம் கூட்டமா ஒவ்வொரு மக்பராக்களிலும் கூட்டம் நிரம்பி விடுகிறது ஜியாரத்திற்காக. காரணம், மக்களை அவங்க திருப்திப்படுத்தல, அல்லாஹ்வை திருப்திப்படுத்தினாங்க. எக்ஸ்ட்ராவா ரப்புல் ஆலமீன் இதை கொடுத்துட்டான், அவ்வளவுதான். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அப்பேர் கொத்த பாக்கியத்தை தருவானாக.